ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் என்கிற ஊரில் நம்ம செண்பகனூருங்கிற ஒரு மியூசியத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். அதாவது திண்டுக்கல் மாவட்டத்திலேயே பெரிய ஒரே ஒரு மியூசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடைக்கானலில் இருக்கிற மியூசியம் மட்டும்தான். அந்த மியூசியம் பார்க்குறதுக்கு தான் இப்போ நம்ம உள்ளே வந்திருக்கிறோம். உள்ளே போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? மியூசியத்தோட நுழைவு கட்டணம் இந்த இதுதான். பாருங்கள், ஸ்பாட் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் மியூசியத்தோட என்ட்ரன்ஸுங்க. பாருங்கள் மியூசியம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மியூசியத்துக்குள்ளே உள்ளே போக போகிறோம். வாங்க பாருங்க, பாருங்க நண்டு பாருங்க, காயின்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஸ்டோன்ஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த காலத்து காயின்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்தியாவோட காயின்ஸு, மைசூர் காயின்ஸு, விஜயநகரோட பேரரசோட காயின்ஸுங்க. இங்கே பாருங்க, ஈமு கோழி முட்டைங்க எப்படி இருக்கு பார்த்தீங்க. ஈமுடைய முட்டை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? குரங்கு இந்த மரத்தில் ஏறவே ஏறாதுங்க. ஆமாம், இந்த மாதிரி ஒரு மரம் வந்து இங்கே இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் ஈகிள்ஸ் எல்லா வகையான கருடன் எல்லாமே இருக்கு பாருங்க. பாருங்க, பபுள்ஸ் இருக்குது, ஃபிஷ் எல்லாம் இருக்குங்க, ஸ்னேக்கு பாருங்க. சாரை பாம்போட ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரிஜினலு, டூப்ளிகேட் எதுவுமே இல்லை. கீழே பாருங்கள், கடலோட ஆமை, கடலில் வசிக்கக்கூடிய ஆமையோட முதுகு ஓடு.
இது வந்து ரம்ப மீன் சொல்லி ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. இது பாருங்க, கரடியோட கரு. இது ரொம்ப நாள் இங்கே ரொம்ப வருஷமாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இது மெயின்டெனன்ஸ் சார்ஜஸாக தான் நம்மகிட்ட 300 ரூபா வாங்கியிருக்காங்க. பாருங்கள், இங்கே எல்லா வகையான ஸ்னேக்ஸ் இங்கே இருக்குது. பாம்போட முட்டைங்க. இந்த பாம்போட முட்டையை பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க. இது பறக்கும் பள்ளியாமா. இது ஸ்கார்பியன் தேள். இது பாருங்கள், பெரிய பாம்பு, பச்சை பாம்பு. கிட்டத்தட்ட நிறைய வகையான வெரைட்டிஸில் நம்மளோட ஜீவராசிகளோட இது வச்சுருக்குறாங்க. குழந்தைகளை கூப்பிட்டு வந்து இதெல்லாம் கண்டிப்பாக நீங்களாம் காமிக்கணும். இங்கே பாருங்கள், மஞ்சள் கடல் பாம்பாமும் ஸ்கார்பியன் பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தேள். இங்கே பாருங்கள், கடல் பள்ளி. இங்கே பாருங்கள், திமிங்கலத்தோட தாடை எலும்பு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஸ்னேக்ஸை பற்றி எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து காட்டு பூனையோட எலும்பை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், காட்டு பூனை, இப்போ கழுகு. இங்கே பார்த்தீங்களா, காட்டு பன்றி. இதெல்லாமே ஒரிஜினல்ஸ் தான், இதில் எதுவுமே டூப்ளிகேட்ஸ் எதுவுமே கிடையாது. இதில் பாருங்கள், எத்தனை வகையான ஸ்னேக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. எல்லா வகையான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. கட்டுவிரியன், நாகப்பாம்போட தலை. இங்கே பாருங்கள், மலைப்பாம்பு எத்தனை அடி பாருங்க, 6.5 அடி மலைப்பாம்பு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? க்ளோஸ் வாட்செல்லாம் உங்களுக்கு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், சாரை பாம்போட ஃபோட்டோஸ். இங்கே பாருங்கள், என்ன பாம்பு? சாரை பாம்பு. எல்லாமே சாரை பாம்பு. இங்கே பாருங்கள், நாகப்பாம்பு. இங்கே பாருங்கள், ஸ்னேக்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்டிலையும் இருக்கக்கூடிய ஸ்னேக்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சாம்பிள் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ரத்த வீரியன். இதனால கேள்விப்பட்டதே கிடையாது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, காட்டு முயலோட முக்கியமான ஐட்டத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பாருங்கள். மலைப்பாம்பு எந்த சைஸு பாருங்கள், 11 அடிங்க, சரியான ஃபீட்டு பார்த்தீங்களா? 11 அடி மலைப்பாம்பு எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தாலே கையாலெல்லாம் கூசுது பார்த்தீங்களா? பாருங்க. அப்புறம் அனிமல்ஸ் இங்கே பாருங்கள், அனிமல்ஸ் எல்லாம் போட்டிருக்குறாங்க. வௌவால் பார்த்தீங்களா, பழந்தின்னி வௌவால் எப்படி இருக்கு பாருங்க. இது எல்லாம் கெட்டு போகக்கூடாதுன்னா கெமிக்கல்ஸ்லாம் போட்டு பாட்டில்ஸில் போட்டு வாட்டரில் அடைச்சி வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா நம்ம சிங்கக்குட்டி மங்கி எப்படி இருக்குது பாருங்க. இந்த உடும்பு குட்டி பாருங்க, ஆடு. இங்கே பாருங்க ஒரு மங்கி இருக்கு பாருங்க. மங்கியோட வளர்ச்சியை வந்து போட்டிருக்காங்க. ரேபிட்டு பாருங்க, மனிதனோட தாடை எலும்பு மண்டை விட்டுருக்கு பாருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வைல்டு டாக், காட்டு நாய். அப்புறம் மான், குரைக்கும் மானம் அது. நம்ம குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறது ஒன் பை ஒன்று ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, எத்தனை மாதம் வளர்ச்சிங்கிறது வந்து போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளோ க்ரோத்துங்கிறத இதில் உங்களுக்கு காட்டும். இந்த 4 மந்த்ஸ்லேருந்து அப்படியே இருக்கு பாருங்க. 5 months, 6 months, 7 months, 8 months, 8 months, 8 months. இந்த குழந்தையோட வளர்ச்சி இதில் உங்களுக்கு, அதாவது ஒரு மதரோட குழந்தை இறந்து போன குழந்தையை இதை வந்து அவங்க ரெடி பண்ணி உள்ள கண்காட்சிக்காக வச்சுருக்காங்க. இதில் என்ன போட்டிருக்காங்க, அன்னையின் வயிற்றில் இறந்து போன மதரோட குழந்தை 9 மந்த்ஸ். பாருங்க, கோழி குஞ்சோட இதில் ஒரு முக்கியமான இடத்தை பார்க்க போகிறோம். பாம்பை கண்டா படையாக நடுங்கன்னு இருக்காங்க, அந்த மாதிரி தான் இங்கே. இங்கே பாருங்கள், எத்தனை அடின்னு பாருங்கள். கீழே இருந்து பார்த்தீங்கன்னா கோப்ரா, அதனோட ராஜநாகம் 13 அடிங்க. எப்படி இருக்கு பாருங்க, மேலே வரைக்கும் 13 அடின்னு எங்கே பாருங்க, கேமரா எங்கே வரைக்கும் தூக்குறேன் பார்த்தீங்களா? கிங் கோப்ரா. இது எங்கேருந்து பிடிச்சிருக்காங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து பிடிச்சிருக்காங்க அந்த ராஜநாகத்தை. இங்கே பாருங்கள், நாகப்பாம்பு 6 அடி, 7.5 அடி. பாருங்க, இந்த ராஜநாகத்தோட தோல், இறந்து போன தோல்.
ஓகே, இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இறந்து போன மான், அப்புறம் மயில், அப்புறம் எல்லாமே இங்கே பாருங்கள். அப்புறம் வந்து பறவைகளோட முட்டைகள், பேர்ட்ஸோட எக்ஸ் இப்படி இருக்கு பாருங்கள். எல்லா பறவைகளோட எக்ஸும் வந்து இங்கே இருக்குங்க. அப்புறம் வந்து பூச்சிகள், சின்ன சின்ன பூச்சிகள், விவசாயத்தில் வந்து அழிக்கக்கூடிய பூச்சிகள் நிறையா இருக்குல்ல, அந்த வெட்டிம்பாங்க, அந்த மாதிரி பூச்சிகள் இங்கே நிறையா இருக்குது. இங்கே வண்ணத்து பூச்சி, அப்புறம் வந்து வண்டுகள் விளையாடுவாங்க நம்ம பசங்க. இப்படி இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊரில் சுற்ற தட்டாம்பூச்சி, அப்புறம் தேன் கூடு பாருங்கள். பல வகையான பூச்சிகள் வந்து இங்கே நமக்கு கண்காட்சிக்காக வச்சுருக்கிறாங்க. பரவாயில்ல, இத்தனை வருஷமாக இதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து மக்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மான் கொம்பு மேலே பாருங்கள், டாப்பில் மான் கொம்பு இருக்குது. அப்புறம் பாருங்கள், இந்த கொடைக்கானல் சிட்டியில் என்னென்ன இருக்குது கொடைக்கானல் மலையில், அது எல்லாமே இங்கே ஒரு சின்ன ஒரு ஆர்ட்ஸ் மாதிரி வரைஞ்சி இப்படி வச்சுருக்காங்க. பாருங்க, முதல்ல பாருங்கள், இறந்து போன முதலையோட இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குள்ள நரி, ஜக்கல் பாருங்கள், இந்த மாதிரி புனுகு பூனை பார்த்துருக்கீங்களா? இதுதான் புனுகு பூனை. எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்டைலாக இருக்குது பார்த்தீங்களா? லுக்கு பாருங்கள், பாருங்கள், சிறுத்தை நிற்குது பாருங்கள் மேலே. அதுக்கு மேலே பாருங்கள், பைசன் காட்டெருமையோட. என்ன பார்த்தியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மியூசியத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்மளோட சந்ததிகளுக்கு எல்லாமே நல்லபடியாக எல்லா விஷயங்களும் அவங்க தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குதுங்க, குழந்தைகளுக்கு தெரியாத விஷயங்கள் இதெல்லாம் காட்டுங்க. அபூர்வமான விஷயங்கள், சரிங்களா? கண்டிப்பாக அந்த கொடைக்கானலில் வந்து இந்த மியூசியத்தை வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் அடுத்ததை பார்ப்போம். பேர்ட்ஸ் எல்லாம் சின்ன சின்ன பூச்சிகள் பாருங்கள். முக்கியமான ஐட்டம் நம்ம கரடிங்க பாருங்க, கரடியை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க.
சைஸ் பார்த்தீங்களா, பிக் சைஸ் கரடி. இது கருஞ்சிறுத்தை. அப்புறம் யானையோட தலை இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இது யானையோட தலை. அப்புறம் பாருங்கள், பாறையாக மாறிய மரம். இதெல்லாம் பாறையாக மாறிய மரமாகும். மலைப்பாம்போட முதுகெலும்புங்க, 14 அடி. எவ்வளோ லென்த் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், காட்டுக்கோழி. இங்கே பாருங்கள், வித்தியாசமான குருவிகள். நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரியெல்லாம் நிறைய அந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. மெயின் இங்கே பேர்ட்ஸ் தான். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒரு ஐட்டம், அதாவது முதுமக்கள் தாலி வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொண்ணு பொருளும் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க, இறந்தாலும் இதை யூஸ் பண்ணுவாங்க. பழைய காலத்து இதுங்க, ரொம்ப நாளுக்கு முன்னாடி இதை எடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்களோட பாடியும் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது எங்கள் கையில் கிடச்சிருக்கு, அதை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், வயது முதிர்ந்தவர்கள் மயக்கமாக பல நாள் நோயுற்று தோற்ற கருணை கொலை அடிப்படையில் உயிருடன் பானையில் உள்ளே வைத்து அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதுதான் முதுமக்கள் தாலி. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்களா முதலையோட தலைங்க எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லா வகையான நண்டுக்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள், நட்சத்திரமே, யானையின் பாதம், எல்லா வகையான சங்குகளும் இங்கே இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மியூசியத்தை கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்த்தாச்சு. இனி அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடைக்கானலில் உள்ள லேக் நம்ம போகிறோம். லேக்கில் போய் போட் ஹவுஸ் எல்லாமே இருக்குது, அதை பார்க்கலாம். பிரையண்ட் போகலாம், பார்க்கலாம். ஓகேவா? டன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல மறந்துட்டோம். இந்த மியூசியத்தை வந்து நிறுவனவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த இருக்கிற பாருங்க, இவர் தான் ஃபவுண்டர். 1873 1953 வரைக்கும் இவர் தான் ஃபவுண்டர் வந்து நிறுவியிருக்கார். Okay guys, thank you.